என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய யோகா வணக்கம். நான் கடந்த பல வருடங்களாக ஹிப்னாட்டிசம் செய்து வருவது தாங்கள் யாவரும் அறிந்த ஒன்றே ஆகும். உலக புகழ்பெற்ற டாக்டர் மு. குமரேசன் அவர்கள் என்னை அழைத்து என்னுடைய 40 ஆண்டுகால குரு ஆசான் ஆசிரியர் மருத்துவத்துறையில் எனக்கு வாழ்க்கையிலும் சேவையிலும் மருத்துவ சேவையிலும் நான் முன்னேறிட வேண்டும், பொருளாதாரத்திலும் நான் முன்னேறிட வேண்டும் என்ற என் மீது மிகுந்த ஆர்வம் உடையவர். அப்படிப்பட்ட, ஆனால் அவர் என்னை நண்பர் என்று தான் சொல்வார். அப்படிப்பட்ட அருமை உள்ளத்துக்கு சொந்தக்காரர் டாக்டர் மு. குமரேசன் ஐயா அவர்கள் 2012ஆம் ஆண்டு என்னிடம் தன்னுடைய மருத்துவ அறிவியல் மலரில் நீங்கள் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு தலைப்பு எடுத்து எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எல்லோரும் மூலிகைகளை பற்றி எழுதுகிறார்கள், வெவ்வேறு நோய்களை பற்றி எழுதுகிறார்கள். நீங்கள் எப்பொழுதுமே வித்தியாசமாக இருப்பவர், அதனால் ஒரு வித்தியாசமான முறையிலே ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து எழுதுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். எனக்கு உடனடியாக நான் செய்து வரும் ஹிப்னாட்டிசம் தான் நினைவுக்கு வந்தது. சரி, அந்த ஹிப்னாட்டிசத்தை பற்றி மட்டும் எழுதலாம் என்று நினைத்தேன். நான் நினைத்தது ஓரிரண்டு மாதங்கள் எழுதலாம் என்று நினைத்தேன். சரி, அதற்கு ஆங்கில வார்த்தை ஹிப்னாட்டிசம், வடமொழியிலே மெஸ்மரிசம், மனோவசியம் என்றெல்லாம் இருக்கிறது. ஆனால் தமிழிலே அதற்கு ஒரு பொருத்தமான நல்ல பெயர் இல்லையே என யோசித்தேன். சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் காலம், அதுதான் ஹிப்னாட்டிசம் என்பது. ஆனால் அப்படி நீண்டதொரு வார்த்தையை வைத்தால் மக்களுக்கு புரியாது என்ற காரணத்தால் நான் நீண்ட காலம் யோசனை செய்து அறிதுயில் என்ற ஒரு பெயரை வைத்தேன். அந்த பெயரிலேயே எழுத டாக்டர் குமரேசன் ஐயா அவர்களிடம் சம்மதம் பெற்று அறிதுயில் அறிவோம் அற்புதமாய் வாழ்வோம் என்ற தலைப்பிலே 2012ஆம் ஆண்டு ஏப்ரல்